Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சரிதா ஆண்டி. Saritha KTCC சேனலுக்கு உங்களை எல்லாரும் அன்புடன் வரவேற்கிறேன். ஓகே, இப்பயும் ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? ஓகே, ஸ்டோரி கேட்கலாம், சரியா? ஒரு குயவன் இருந்தார். இந்த பானையெல்லாம் செய்வாங்கள்ல, குயவன். அப்போ வந்து அவர் நிறையா பானைகள்லாம் செஞ்சு செஞ்சு விற்கிறதான் அவருக்கு வேலையே. ஆனால் அந்த குயவன் வீட்டில் அவர் யூஸ் பண்ணிகிட்ருக்க ஒரு 3 பானைகள் இருந்தது. 3 பானை ஒரு தடவை அந்த 3 பானையும் ஒன்றா இருக்கும்போது ஒரு தடவை அதுங்களுக்குள்ளே பேசிக்குதுங்க. நம்ம 15 வருஷமாக குயவன் வீட்டில் இருக்கோம், நம்ம 3 பேரும் ஒன்றா இருக்கோம், எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்ம குயவன் நம்மளை நல்லா வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பானை சொல்லுது. இன்னொரு பானையும் அதே மாதிரி தான் ரொம்ப சந்தோஷப்படுது. ஆமாம், எனக்கும் அதே மாதிரி தான் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த 3வது பானை சொல்லுது, இல்லை எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல, எத்தனை வருஷமாக இந்த மாதிரி ஒரு ஏழ்மையான வீட்டில் இருக்கிறது, ஒரு பணக்கார வீட்டில் நல்ல ஒரு பணக்கார வீட்டில் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு இந்த 3வது பானை சொன்னுச்சு. உடனே இந்த பானை 3வது பானை சொல்கிறத கேட்டு இந்த 2 பானையும் அப்படியே ரொம்ப என்ன இப்படி சொல்லுது இந்த பானைன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்துங்க. இது கொஞ்ச நாள் ஆகும்போது இந்த குயவன் வீட்டில் பானையை வாங்குறதுக்காக ஒரு பெரிய ஒரு பணக்காரர் வராரு. அவர் வந்தபோது இந்த குயவன் நிறையா பானைகள் செஞ்சதெல்லாம் அந்த செல்ஃபில் அடுக்கி வச்சிருக்கிறதெல்லாம் அந்த இதெல்லாம் திறந்து காமிக்கிறாங்க. பார்க்கும்போது அவர் சொல்கிறாரு, இல்லை எனக்கு வந்து புது பானைகள் வேண்டாம், பழைய பானைகள் இருந்தால் போதும் அப்படின்னோடனே அப்போ குயவன் சொல்கிறாரு, பழைய பானைகள்லாம் ஒன்று இல்லை, எல்லாமே விற்றுச்சு, புது பானைகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவர் இல்லை எனக்கு பழைய பானை தான் வேணும், யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத கூட பரவாயில்லன்னொடனே அப்போ திடீர்னு குயவன் ஞாபகம் வருது, என்கிட்ட நான் பயன்பாட்டுக்கு வச்சுருக்க 3 பானைகள் இருக்குது, அதை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு 3 பானைகளையும் கொண்டு வந்து வைக்கும்போது இந்த 3வது பானை இந்த பணக்காரருக்கு பிடிச்சி போச்சு. உடனே சரின்னு இந்த பானைக்கு காசு கொடுத்து அவர் வாங்கிட்டார். இந்த பானைக்கு பயங்கர சந்தோஷம், நினச்சபடியே ஒரு பணக்கார வீட்டுக்கு போகிறோம், ஹாப்பியாக அது கிளம்பிருச்சு. உடனே அந்த பானை பணக்கார வீட்டுக்கு போனதுமே அங்கே போய் வச்சதுமே தண்ணி ஊற்றுதுமே அந்த மேலே வடும்பில் இருக்க அந்த பானையோட இது வந்து கொஞ்சம் உடஞ்சிருச்சு. உடஞ்சதும் இந்த பணக்கார பார்த்தாரு, என்னடா அது புது பானை தான் நிறையா உடையுதுன்னு பார்த்தா பழைய பானையும் இப்படி உடையுதே, இது எதுக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி ரோட்டில் வெளியில் ஒரு இடத்துல அதை போட்டுட்டார் அந்த பானையை.
உடனே இந்த பானைக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஐயோ, நம்ம குயவன் வீட்டிலே இருந்திருக்கலாமே, இப்படி நம்ம வந்து ஆசைப்பட்டு பணக்கார வீட்டுக்கு வந்து இப்படி நம்ம வந்து நம்மளை தூக்கி போட்டாங்களே அப்படின்னு நினச்சி அது ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ரோட்டு வழியாக ஒரு முதியவர் வந்துட்டுருக்காரு, ஒரு வயசானவர். அவர் வந்து பார்த்துட்டு அந்த பானையை எடுத்துகிட்டு போய் அதில் தண்ணி ஊற்றி வச்சு, அந்த மேல் வடும்பு தான் உடஞ்சிது, கீழே தண்ணி ஊற்றலாம், கீழ்ப்பகுதியெல்லாம் நல்லா தான் இருக்குது. அதில் தண்ணி ஊற்றி குடிச்சிட்டு இருந்தார். மேஜை மேலெல்லாம் வச்சு அதை வந்து பராமரிச்சுட்டு இருந்தார். அப்போ கொஞ்ச நாளாக அந்த பானைக்கு ஒரு சந்தேகம், இந்த இவர்கிட்ட கேட்கணும், இந்த முதியவர்கிட்ட, மற்றவங்களாம் தூக்கி போட்ட போது இவர் எடுத்து பயன்படுத்திட்டு இருக்காரு, நான் ஒரு அசிங்கமாக இருக்கேன், நான் உடஞ்ச அசிங்கமாக இருக்கேன், என்னை போய் மேஜை மேலே வச்சு அப்படியே நல்லா அவர் வச்சிருக்காரே, பத்திரமா வச்சிருக்காரே அப்படின்னு சொல்லி ஒரு தடவை அந்த முதியவர்கிட்ட கேட்டுச்சு. ஐயா, நான் வந்து உடஞ்ச பானை தான், என்னை பார்க்க யாருக்குமே பிடிக்காது, விரும்ப மாட்டாங்க. ஆனால் நீங்கள் என்னையும் எடுத்து என்னையும் நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க, அதுலேயும் உயரத்தில் தூக்கி ஒரு டேபிள் மேலே ஒரு ஸ்டூல் மேலே அப்படி வச்சு நீங்கள் வந்து அழகு பார்க்குறீங்களே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நீ உனக்கு என்ன குறைச்சல், உன்னை நீ தான் யூஸ் பண்ணிகிட்ருக்க, நீ தான் பயனுள்ள மாதிரி தானே நடந்துக்கிற, எனக்கு பிரயோஜனமாக தான் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து எனக்கு தாகத்துக்கு நீ தண்ணி தரல அது போதும், உன்னை மேலே வைக்கிறதுனால தப்பு இல்லை அப்படின்னு சொன்னதும் அந்த பானைக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாச்சு. ஐயோ, நம்ம வந்து குறைகள்லையே நம்ம நினச்சி பேசுகிறோம், ஆனால் இவர் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு நல்லதை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்குது. கொஞ்ச நாள் கழித்து அந்த முதியவர் இருக்கிற வீட்டில் அந்த ஃப்ரெண்ட்ஸுங்க ரெண்டு பானை இருந்ததுல அந்த ரெண்டு பானையும் வந்துருச்சுங்க. உடனே அதுங்களுக்கு பயங்கர சந்தோஷம். இது எப்படி அது நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க எப்படி? அந்த குயவன் வச்சிருந்த அந்த ரெண்டு பானைகளும் பானைக்கு மேலே கீறல் விழுந்தனால அந்த குயவன் வந்து ரோட்டோரத்தில் வெளியில் வச்சுட்டு போயிட்டாரு. அப்போ ரோட்டோரமாக வந்த அந்த முதியவர் அதை பார்த்து வீட்டுக்கு கொண்டாடுறாரு. அப்படியே பார்க்கும்போது இந்த பானையும் பார்த்து பயங்கர சந்தோஷம். இதுங்கெல்லாம் ஒன்றா சந்தோஷமாக இருக்குங்க, ஹாப்பியாக இருக்குங்க. அப்போ அந்த கீறல் விழுந்த பானையை அந்த முதியவர் செடியெல்லாம் வெளுத்து செடியை வச்சு தண்ணி ஊற்றி அதை நல்லா பராமரிச்சுட்டு வந்தார். இந்த இப்போ மூணு பானைகளும் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப சமாதானமாக நல்லபடியாக இருந்ததுங்க. பாருங்கள், இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், அந்த குறைகளை நம்ம பார்க்கக்கூடாது, நம்ம அதில் உள்ள நிறைவை தான் பார்க்கணும். அதே போல் நம்மளும் நம்மளோட குறைகளை பார்க்காம நமக்குள்ளே என்ன நல்லது இருக்கோ அதை பார்க்கணும். மற்றவர்களையும் குறைகளை பார்க்காதபடி நிறைவை பார்க்கணும். பாருங்க, வேதத்தில் நம்ம பார்க்குறோம், பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், Philippians chapter 4 verse 19. என்ன பார்க்குறோம்? என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஆமென். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். Philippians chapter 4 verse 19. Okay children, நம்ம வந்து நம்மளை ஆண்டவர் நிறைவானவர், அவர் நமக்குள்ளே இருக்கும்போது நம்மக்கிட்ட உள்ள குறைவெல்லாம் ஓடி போயிடும். நம்மளோட குறைவையும் பார்க்க வேணாம், மற்றவர்கள் மேலே இருக்கிற குறைகளையும் நம்ம பார்க்க வேண்டாம். நிறைவாய் நடத்துகிற தேவன் நமக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம குறைவெல்லாம் அவர் மகிமையிலே நிறைவாக்குவார். அல்லேலூயா. Okay children, bye bye. Aunty next வீடியோவில் வரேன். Bye, take care, God bless you.